நெஞ்சுவலி என கூறி சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சேலம் மேற்கு தொகுதி பாமக MLA அருள் அன்புமணி தலைமையில் சேலத்தில் இன்று நடைபெற்ற மாவட்ட பொதுக்குழு கூட்டம் முடிந்த சில மணி நேரத்தில் டிஸ்சார்ஜ் ஆனார். நெஞ்சுவலி ஒரே நாளில் குணமாகிவிட்டதா, அந்த அளவிற்கு சிறப்பான சிகிச்சை அளிக்கப்படுகிறதா என பாமக தொண்டர்கள் MLA அருளை கிண்டலடித்து வருகின்றனர். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கவிருக்கிறார் செய்தியாளர் பாண்டியராஜன். பாண்டியராஜன், வணக்கம், விவரங்களை பதிவு செய்யலாம்.
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மாவட்ட வாரியாக பொதுக்குழு கூட்டங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதன்படி முதற்கட்டமாக 10 மாவட்டங்கள்ல அந்த பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. நேற்று பாமக எம்எல்ஏக்கள் GK மணி மற்றும் அருள் ஆகிய இருவரும் நெஞ்சுவலி காரணமாக பாமக அருள் சட்டமன்ற உறுப்பினர் ஓமந்தூரார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதே போல வானகரம் அப்போலோ மருத்துவமனையில் GK மணி நெஞ்சுவலி காரணமாக அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதே நேரத்தில் இன்று பாமகவினுடைய பொதுக்குழு கூட்டம் சேலம் மாவட்டத்திலும் தருமபுரி மாவட்டத்திலும் நடைபெற இருந்தது. இன்று காலை சேலம் மாவட்டத்தில் அந்த பொதுக்குழு கூட்டம் என்பது நடைபெற இருந்தது. இந்நிலையில் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் தவிர்ப்பதற்காகவே சேலம் மேற்கு தொகுதியை சேர்ந்த பாமக சட்டமன்ற உறுப்பினர் அருள் நெஞ்சுவலி என கூறி ஓமந்தூரார் மருத்துவமனையில் சேர்ந்திருப்பதாக பாமகவினர் விமர்சித்து வந்தனர். இந்நிலையில் சேலம் மாநகரத்தில் அந்த நடைபெற்ற அந்த பொதுக்குழு கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கிண்டலாக பேசியிருந்தார். அதாவது 2 எம்எல்ஏக்கள், நமது பாமகவினுடைய 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் மருத்துவமனையில் நெஞ்சுவலி காரணமாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்ய வேண்டும் என எல்லோரிடமும் கேட்டுக்கொண்டு சிரித்த வகையில் ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தார். அதே நேரத்தில் பாமக சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் ஓமந்தூரார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவர் 2:30 மணிக்கு இன்று டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டிருக்கிறார். நெஞ்சுவலி காரணமாக நேற்று அனுமதிக்கப்பட்ட அருள் இன்று 2:30 மணிக்கு டிஸ்சார்ஜ் ஆகியிருக்கிறார். அதே நேரத்தில் பாமகவினுடைய பொதுக்குழு கூட்டம் சேலத்தில் 1 மணிக்கு முடிந்திருக்கிறது. அதாவது 1:30க்கு பாமகவினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் மேடையில் பேசுகிறார். அந்த பிரார்த்தனை கூட்டம் நடைபெறுகிறது. அந்த பிரார்த்தனை குறித்தான தகவல் எல்லாம் பேசப்பட்டதன் பிறகாக 2:30 மணிக்கு அருள் அவர்கள் ஓமந்தூரார் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகியிருக்கிறார். அவர் அங்கிருந்து வரும்பொழுதே செய்தியாளர்களிடம் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். உங்களுக்கு நெஞ்சுவலி சரியாகிவிட்டதா என்கின்ற அந்த கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு நெஞ்சுவலி சரியாகிவிட்டது, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால் டிஸ்சார்ஜ் செய்து விட்டார்கள். பாமகவினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் இங்கு வந்திருக்கிறார். அவர் பெரியவர், அவர் வந்து என்னை மருத்துவமனையில் சந்திக்க கூடாது, நான் தான் சந்திக்க வேண்டும் என்கின்ற வகையிலே அவர் அவசர அவசரமாக புறப்படுவதாக அவரே தெரிவித்துவிட்டு மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி சென்றார்.
விவரங்களுக்கு நன்றி பாண்டியராஜன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.